சந்திரசேகர், இப்போ இந்த டீலிமிட்டேஷன் இந்த விவகாரம் பெரிய டிசன்ட் வாய்ஸ் தான்.
யாருக்குன்னு தெரியும்?
இது வந்து சாதாரணமான விவகாரமாக தெரியல. இப்போ அன்புமணி ராமதாஸ் ஒரு கருத்தை சொல்கிறார், tamilnadu முதலமைச்சருக்கு பாமக, நீங்கள் ஏற்கனவே போராட்டம் பண்ணி ஒன்றும் விளங்காது, சும்மா நீட்டு கதை ஆயிருங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ, எந்த ஸ்டேட் இன்க்ளூடிங் bjp யாக இருந்தாலும் சரி, அவர் சொல்கிறார் சவுத் எல்லாரும் ஒரு அசோசியேட் ஃபார்ம் பண்ணி நீங்கள் வந்து you must take a legal battle, you can get a solution.
உண்மைதான், நல்ல கருத்து தான், அது வரவேற்கத்தக்க கருத்து தான். முதல்ல ஒரு சின்ன ஹிஸ்டரி மட்டும் சொல்லிடணும். ஏன்னா ஒரு நீங்கள் கூட ஏன் இப்போ நீங்கள் அதை மறுபடியும் இருபத்தஞ்சு வருஷம் தள்ளி போடணும்னு கேட்குறீங்க, கேட்டீங்க, ஒரு கேள்வி கேட்டீங்க, அவர்கிட்ட கேட்டீங்க கேட்டீங்க இல்லை இல்லை கேட்டீங்க.
பரவாயில்ல, நான் இல்லை நான் கேட்கலாம்ல, கேட்டேன் ஐயாட்ட கேட்டேன், பாண்டியன் சார்ட்ட, ஏன் தள்ளி போடணும்
நான் அதற்கான ஒரு ஒரு சிறிய கருத்து சொல்லிட்டா பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் ஒரு அரசியலமைப்பு சட்டத்தில் எண்பத்தி ரெண்டு நூற்றி எழுபது இது இரண்டுலையுமே குறிப்பிட்டிருக்கிறது என்னன்னா, ஒவ்வொரு மக்கள் தொகை கணக்கெடுப்பு முடிந்த பிறகும் மாநில சட்டமன்றத்துக்கும் சரி பாராளுமன்றத்துக்கும் சரி மறு தொகுதிகளை மறுவரையறை செய்யணும் மக்கள் தொகை அடிப்படையில்ன்றது தான்.
லிமிட்டே டீலிமிட்டேஷன்?
ஆமாம், டீலிமிட்டேஷன் செய்யணும் அப்படின்ற இது வந்து இருக்கு அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கு. அதற்கு பிறகு மறுவரையறை செய்ய வந்து டீலிமிட்டேஷன் கமிஷன் அமைக்கணும் அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல அரசியலமைப்பு சட்டம் மறுபடியும் சட்டத்தை ஏற்றுனாங்க, திருத்தினாங்க, அதில் ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல டீலிமிட்டேஷன் கமிஷன். இதுல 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 ஒரே ஒரு கருத்து மட்டும் அவங்க குறிப்பிட்டிருந்தது என்னன்னா, மக்கள் தொகை அதிகரித்தால் அந்த அடிப்படையில தொகுதி எண்ணிக்கையும் அதிகரிக்க கூடாது அப்படிங்கிறதும் அதுல குறிப்பு இருக்கு.
எண்பத்தி ஒன்று சட்டப்பிரிவை நம்முடைய வழக்கறிஞர் பாண்டியனோடு கேட்டேன். ஒன்றே ஒன்று, equal the population representation for each parliament M P அப்படின்னா என்ன செய்ய முடியும்?
ஆமா, அது இல்ல இல்லைங்க, இப்ப கூட இல்ல இப்ப கூட நம்ம டீலிமிட்டேஷன் பண்ணிருக்கோம்.
இப்போ அதுக்கு ஒரு வர ஒரு நிமிஷம், அது இல்லை இல்லை அதுக்கு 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 வர அல்ல அதுக்கு அல்ல அதுக்கு வர ஏழரை எட்டரை பத்து லட்சம் வரைக்கும் வந்தாச்சு.
நீங்க ஒரே ஒரு கருத்து சொல்லிடுறேன்,
இப்போ இருபது லட்சம் வரும்போது ரெண்டு எம்பி ஆக்கணுமா இல்லையா?
இப்ப கூட
எண்பத்தி ஒன்று சட்டப்பிரிவு equal population representation for each M P,
sir sir இப்ப கூட டீலிமிட்டேஷன் பண்ணிருக்கோம். நம்ம எப்படி பண்ணிருக்கோம்? தொகுதி இப்ப புதுக்கோட்டை தொகுதி காணோம், பல தொகுதிகள் இல்ல. என்ன எப்படி இல்ல இல்ல எப்படி டீலிமிட்டேஷன் பண்ணிருக்கோம்னா அந்த ஈக்குவலைஸ் பண்ணிருக்கோம்.
அதுதான்.
அந்த பல இடங்கள்ல இருபத்தஞ்சு லட்சம் இருக்கிற எம்பி தொகுதியை இருபதாக்கி குறைத்து, இன்னொரு தொகுதி பதினஞ்சு லட்சம் இருக்கிற தொகுதியை இருபதாக்கி, அந்த மாதிரி பக்கத்துல இருக்கிற தொகுதியை மாட்டிருக்காங்க.
சட்டசபையில் சட்டசபையில்
அது மாதிரி டீலிமிட்டேஷன் எல்லா இடத்துலயும் நடந்திருக்கு, நிறைய இடத்துல நடந்திருக்கு.
அப்ப இந்த மாதிரி இல்லை இந்த மாதிரி கருத்துக்களை எதிர்கட்சிகள் பெருசா கோஆர்டினேட் பண்ணி கொடுப்பாங்களா? ஆ ஆ
கண்டிப்பா கண்டிப்பா நடத்தலாம். நீங்க அது அதெல்லாம் நடத்த முடியும். நீங்க இன்னொன்று தொகுதி மறுசீரமைப்பு டீலிமிட்டேஷன் சட்ட ஆக்ட் திருத்தம் வந்து இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு நிறுத்தி வைக்கிறதுன்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு இந்திரா காந்தி அவர்கள் அந்த அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்புப்படி வந்த பொழுது எமர்ஜென்சி காலத்துல நிறுத்தி வச்சாங்க. நிறுத்தி வைக்கிறப்ப நாற்பத்தி ரெண்டாவது இல்ல கேளுங்க,
இல்லை, அது வந்து நல்லா கவனிங்க, ஒரு அது அது கான்ஸ்டிடியூஷன் ப்ரொவிஷன் கிடையாது, அவங்க நிறுத்தி வச்சிருக்காங்க,
இல்ல இல்ல அரசியலமைப்பு இல்ல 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 சட்ட திருத்தம் கான்ஸ்டிடியூஷன்லயே அமெண்ட்மெண்ட் எழுபத்தி ஆறுல
சட்ட திருத்தம் எழுபத்தி ஆறு எழுபத்தி ஆறு சட்ட திருத்தம்
அமெண்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அதை செய்யறதுக்கும் ரைட் இருக்கு.
அதாங்க
இருக்கு இருக்கு.
அதுதாங்க அரசியலமைப்பு சட்டம்.
ஆ
அது நாற்பத்தி டீலிமிட்டேஷன் ஆக்ட் வந்து அப்ப திருத்திருக்காங்க, அப்பவும் திருத்திருக்காங்க. அந்த சட்டத்துல திருத்தி வச்சுதான் டீலிமிட்டேஷன் ஆக்ட்ல திருத்தி தான் இருபத்தி நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்டம் திருத்தமைப்பட்டது
ரைட் ரைட், சொல்லுங்க சொல்லுங்க.
கரெக்ட் கரெக்ட்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல.
எழுபத்தி ஆறுல
அது அப்பொழுது குறிப்பிட்டது எதற்காக என்று சொன்னால் மக்கள் தொகை கட்டுப்படுத்தப்பட வேண்டும்.
எழுபத்தாறு. ஆ அதான் முக்கியம்.
எதற்குன்னு எதற்குன்னு அந்த காரணத்தை சொல்லிடுறேன். எதற்குன்னா மக்கள் தொகை கட்டுப்படுத்தப்பட வேண்டும். எதற்காக இருபத்தைந்து வருஷம் கொடுத்தாங்கன்னா, எல்லா மாநிலங்களும் குடும்ப கட்டுப்பாட்டை பின்பற்றி மக்கள் தொகை கட்டுப்பாட்டை பின்பற்றிய பிறகு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு அதை எடுத்தோம்னா சரியா இருக்கும், ஏன்னா மக்கள் தொகை கட்டுப்படுத்தப்பட்டிருக்கும்னு அந்த நினைப்பு அந்த நினைவில் தான் அவங்க எடுத்தாங்க. ஆனால் என்னாச்சு, அது என்னாச்சு கேளுங்க, ஒரு நிமிஷம் கேளுங்க, ஒரு நிமிஷம் கேளுங்க.
இப்ப இப்ப எழுபத்தாறுக்கும் இருபத்தி ஐம்பது வருஷம் ஆச்சு. tamilnadu கட்டுக்குள்ள வந்துட்டு வட மாநிலங்கள் கூடியிருக்கு.
தென் மா மாநிலங்கள் ஃபுல்லா, தென் மாநிலங்கள் ஃபுல்லா.
அதற்கு பிறகு அதற்கு பிறகு கேளுங்க, அதற்கு இல்ல அத இல்ல அதற்கு பிறகு என்னாச்சுன்னா ரெண்டாயிரத்தி ஒண்ணுலயும் அந்த மக்கள் தொகை கட்டுப்பாடு என்பது நடைபெறவில்லை.
ஆ, தென் மாநிலங்கள்
அதனாலதான் அது ஒரு பேலன்ஸ்டா இல்ல. நீங்க தென் மாநிலங்களுக்கும் வட மாநிலங்களுக்கும் ஒரு பேலன்ஸ்டா இல்லாததுனால இன்னொரு இருபத்தைந்து வருடங்கள் தள்ளி போடப்பட்டது. நீங்க அந்த கணக்குப்படியே பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல tamilnadu மக்கள் தொகை நாலு புள்ளி ஒன்னு ஒன்னு கோடி, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஏழு புள்ளி ரெண்டு ஒன்னு கோடி, நாற்பது வருடத்துல மூன்று கோடி ஒரே உயர்வு சாதாரணமா நாற்பது வருடத்துல.
ஒரே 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 ஒரு சார்,
ஆனா இல்ல சொல்லிடுறேன், அதே இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல யூபியோட மக்கள் தொகை வந்து எட்டு கோடி, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பத்தொன்பது கோடி. ஆக அந்த பேலன்ஸ் தான் இல்ல. நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகள்லயே, அதற்கு காரணம் என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகள்லயே என்ன இலக்குன்னு வச்சிருந்திருக்காங்கன்னா ரெண்டு புள்ளி ஒண்ணுன்னு இலக்கு குழந்தை பிறப்பு விகிதம். இதை வந்து tamilnadu எப்பவோ ரீச் பண்ணிட்டாங்க.
இல்லை. இப்போ நான் இல்லை நான் இல்லை இல்லை
நம்ம ஒன் பாயிண்ட் செவன் பண்ணிட்டோம் இப்போ.
ஆமா, அதை எப்பவோ ரீச்
சார்
இப்போ இப்போ இல்லை
பண்ணிட்டாங்க. அதான் சொல்றேன்,
சாருக்கு சார் இருக்கா?
இல்லை இல்லை இப்போ
இல்லை இல்லை, ஒரே ஒரே ஒரு செகண்ட் சார்.
குழந்தை பிறப்பு விகிதம், அதே போல இறப்பு விகிதம், இதுல எல்லாம் வந்து எல்லாத்தையும் நம்ம ரீச் பண்ணிட்டோம்.
ஆ
ஆனா வட மாநிலங்கள் எந்த கட்டுப்பாடும் இல்லாமல் அவர்கள அந்த
இல்லை இதை போய் நான் வந்து இப்போ ஒரு சின்ன விளங்குற மாதிரி சொல்கிறேன். திருராமன், நாங்கள் ரொம்ப குழந்தை கம்மியாக பண்ணிக்கிட்டோம், எங்களுக்கு நீதி மறுக்க பண்ணலாம் பேச முடியாது.
ஏங்க நீங்க கட்டுப்படுத்தி ஆகணும்ன்றது தானங்க
இல்லை சார், பேசி ஆகணும்.
கட்டுப்படுத்தி ஆகணும்.
உண்மை.
இல்ல இல்ல
கட்டுப்படலன்னா ஒவ்வொருத்தனா பிடிச்சி என்ன பண்ண முடியும்?
புடிச்சு
இல்ல இல்ல
ஆ இல்லை இல்லை
ஒண்ணும் பண்றது இல்லைங்க,
கத்தனா பண்ண முடியுமா?
சோசியல் சார் சார் சந்திர
புடிச்சு ஒண்ணும் பண்றது இல்லைங்க. அப்படின்னா அநீதி இழைக்க கூடாதுல்ல.
என்ன சார் இது பேசுறீங்க?
நீங்க அதைத்தாங்க சொல்ல வர்றேன்.
இல்ல இல்ல ஒரே ஒரு விஷயம் ஒரே ஒரு
நீங்க
ஒரே ஒரு இல்லை, உங்களுக்கு ஆதரவாக
விஷயம் சந்திரசேகர் சார்
ரெண்டு இப்ப இப்ப
அவர் பேசுறாரு.
தப்பா
டீலிமிட்டேஷன்
ஆமா, அவருக்கு
எடுத்துக்காதீங்க.
இல்லங்க, இல்லங்க, சரிங்க.
ரைட் இருக்கல சார், குழந்தை பிறக்கூடாது ரைட் இருக்கா?
இப்ப இப்ப டீலிமிட்டேஷன்ங்க இப்ப இல்ல
இல்ல இல்ல ஒரு விஷயம் நான் சொல்லிடுறேன், ஒரே ஒரு வரி தான். சந்திரசேகர் சார் தப்பா எடுத்துக்காதீங்க.
தப்பு இல்லை
நீங்க இப்ப பேசியிருக்கிறது எல்லா நியாயத்தையும் நான் அப்படியே ஒத்துக்கிறேன். அதாவது மக்கள் தொகை கட்டுப்படுத்தப்பட்ட மாநிலம் தண்டிக்கப்படக்கூடாது, கட்டுப்படுத்தாத மாநிலம் தண்டிக்கப்பட வேண்டும்
தண்டிக்கப்பட வேண்டும்னு சொல்லல,
சொல்றாரு சொல்றாரு.
சொல்லலாம், அட்லீஸ்ட் சமநிலைக்கு வரணும். இது அப்படியே tamilnaduல எல்லா மதம் எல்லா சாதிக்கும் பொருத்தி பார்த்துட்டு
சமநிலைக்கு வரணும்.
தட்டுனார் பாருங்க, தட்டுனார் பாருங்க,
பேசலாமா?
ஆமா, லா can be
நீங்க உடனே அதாவது
அங்க பேசலாமா?
apply.
இதுல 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 நீங்க இதுல
அதுக்கு வருவீங்களா? அங்க வந்துட்டு ஏய் நீ பதினாலு பர்சன்ட் ஏறி இருக்க, நான் ஒத்துக்க மாட்டேன், அவன் ஏழு பர்சன்ட்
அவர் அவர் ஆங்கிள் பேசுறாரு.
ஏங்க எல்லா ஏங்க இதுல மக்கள் தொகைன்னு அடிச்சு மக்கள் தான் பேசிட்டு இருக்கோம் பொதுவா.
குறைஞ்சிருக்கான், நான் ஒத்துக்க மாட்டேன், பேசுவீங்களா?
ஆமா ஆமா,
இதுல எங்கங்க மதம் வருது?
இல்ல அது ஏங்க, அது வந்து அவருடைய கோர் ஐடியா சார், அவர் பேசல சார்,
என்னங்க மக்கள்ல மதம் வராதாங்க, சாதி வராதாங்க?
ஆமா, இல்ல
அவருடைய கட்சியினுடைய கோர் ஐடியா.
இல்ல
இல்லங்க, இப்ப
இல்லை இங்க பேசுறது இல்லையே
நீங்க பேசினா மொத்தமா பேசணும்.
நான் முடிச்சிடறேன், ஒரே நிமிஷம் முடிச்சிடறேன்.
அது என்ன இட்லி ரெண்டு சட்னிக்கு மட்டும் பேச்சு?
இல்ல ஒரே ஒரு விஷயம் முடிச்சிடறேன், நான் கன்க்ளூஷன் சொல்லல. நான் உங்களுக்கு நீங்க ரெண்டு ஆப்ஷன் தாங்க இப்ப பண்ண முடியும்.
சரி,
மக்கள் தொகை கணக்கெடுப்பு இப்படி பண்ணீங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் தான். ஒன்னு, ஐநூத்தி நாற்பது தொகுதி மாற்றாம மாநிலங்கள்ல இப்போது இருக்கிற மக்கள் தொகை படியடியே நீங்க அப்ப எம்பிக்களின் எண்ணிக்கை அதையும் மாற்றக்கூடாது.
பண்ணலாம் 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 பண்ணலாம்.
நீங்க நீங்க
ஆமா ஆமா.
சார். இங்கே ஆ
அடிப்படையில பண்ணாதான். அப்ப மாட்டினாலுமே முடியாது. நீங்க அந்த ஆப்ஷன் படி மாத்தினாலே எட்டு தொகுதி tamilnadu இழக்குது. நீங்க அந்த அந்த தொகுதி படி பண்ணீங்கன்னா யூபி பிளஸ் பதினொன்னு, tamilnadu எட்டு தொகுதி இழக்குது. நீங்க ரெண்டாவது ஆப்ஷன் எடுத்துக்கிட்டீங்கன்னா சதவிகித அடிப்படையில தொகுதிகளை மாட்டினாக்க எட்நூத்தி நாற்பத்தி எட்டு ஆயிடுது. யூபிக்கு வந்து பிளஸ் சிக்ஸ்டி த்ரீ,
எட்நூத்தி நாற்பத்தி எட்டு ஆச்சுன்னா யாரு பேசுவா பார்லிமெண்ட்ல?
எழுநூத்தி எண்பத்தி எட்டு இல்லை சார்.
எட்நூத்தி நாற்பத்தி எட்டு
ஆ
சார்?
எட்நூத்தி நாற்பத்தி எட்டு டோட்டலா டோட்டலா
வெள்ளை எல்லாரும் நிற்பாங்க சார்.
ஏன்னா எல்லாம் வெளியே சீட் இல்லை.
எட்நூத்தி
இப்போ ஐநூத்தி
எப்பயும்
ஏங்க ஆயிரத்தி
நாற்பத்தி மூணுக்கே பேச முடியாது.
வெள்ளை நிற்கிறாங்க.
எட் ஆ
நீங்க ஆயிரத்தி இருநூறு சீட் இருக்குங்க அங்க போட்டாங்களேங்க.
வெள்ளை நிற்கிறவங்க எப்படி சார் பேசுவாங்க?
ஏற்கனவே நாடாளுமன்றம் ஆயிரத்தி இருநூறு சீட்டு கெப்பாசிட்டி போட்டாங்க, கெப்பாசிட்டி போட்டிருக்காங்க.
சார், இப்போ சீட்டும் இருக்கு சார், சீட் இருக்கு சார், சீட் இருக்கு சார், சீட்லாம் பக்காவா இருக்கு.
நீங்க யூபிக்கு அறுபத்தி மூன்று சீட்டு பிளஸ் ஆகுது, tamilnaduக்கு பத்து, அதுவுமே சமநிலை இல்லைல்ல உங்களுக்கு.
ஆ
ஏன் நீங்க யூபி மட்டும் பேசுறீங்க?
நீங்க நீங்க யூ இல்ல இல்ல யூபின்னு பேசுறப்ப நான் உதாரணத்துக்கு தான் நான் சொல்றேன்.
உத்தராஞ்சல் பேசுங்க. மொத்தம் அஞ்சு எம்பி தான், பத்து கோடி பேர்.
நீங்க நான்கு மாநிலங்கள்ங்க, இதுல இதுல வேற ஒண்ணுமே கிடையாதுங்க.
நீங்க மற்ற மாநிலங்கள் பேச மாட்டேங்கிறீங்க.
நான்கு மாநிலங்க, மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், பீகார்.
உத்தரப்பிரதேசம், பீகார், ஆமா
இதுதான் இந்த நான்கு மாநிலங்கள்ல நீங்க வந்து யாராக இருந்தாலும் சரி, நீங்க congress ஆ எடுத்துக்கங்க, வேற யார் வேணாலும் எடுத்துக்கங்க, அதை பத்தி இல்ல
உத்தராஞ்சல் யார் பேசுவா?
சார், நூத்தி அறுபத்தி மூணு இரநூத்தி எண்பத்தி நாலு ஆகுது சார்.
ஆகுது. அப்படிங்கிறப்ப அந்த நான்கு மாநிலங்கள்ல நீங்க ஒரு ஒரு பெரிய மெஜாரிட்டி பெற ஒரு கட்சி அங்க ஆட்சி பெறலாம்.
ஆட்சி வந்துடும்.
அப்படிங்கிறப்ப மற்ற மாநிலங்களுடைய ரெப்ரசன்டேஷன் எப்படிங்க எடுபடும்?
ஆ பிரதிநிதித்துவம் இல்லாம போயிடும்
அதுதானங்க பிரச்சனை.
சார். வாரம் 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 வாரம்.
இப்ப என்ன கன்க்ளூஷன்? ஒரே ஒரு ஒரே ஒரு தீர்வு தான் பண்ண முடியும். நீங்க என்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு மக்கள் தொகை அடிப்படையை அடிப்படையா வச்சுக்கணும். அடிப்படையா வச்சுட்டு புரோரேட்டா ஏழு புள்ளி ரெண்டு விகிதாச்சார அடிப்படையில தான் இப்ப பண்ணிருக்காங்க.
சவாஷ்
அந்த அடிப்படையில இப்ப மாற்றுங்க எல்லாருக்கும். நீங்க உத்தரப்பிரதேசத்துக்கு நூற்றுக்கு பத்து உயர்ந்துச்சா, இங்க ஐம்பது இருக்கா, ஐம்பதுக்கு அஞ்சு உயரட்டும். அந்த பத்து பர்சன்ட்ன்றது அந்த பர்சன்டேஜ் அடிப்படையில எல்லாம் உயரணும்னு சொல்றோம்.
அப்போ உத்தரப்பிரதேசத்துக்கு இப்போ எண்பதுல எத்தனை உயரும்?
நீங்க பத்து பர்சன்ட் எல்லாம் எல்லாம் ஆனா அந்த மக்கள் தொகை அடிப்படையில நீங்க செவன் பாயிண்ட் டூ அப்படிங்கிறப்ப
அப்ப மக்கள் தொகை அப்படிதான்.
இருபத்தி நாலு கோடி.
அங்க வந்து வேற வரும்.
சரி
நீங்க மக்கள் தொகை அடிப்படையில் என்று சொல்லும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு இதுல பண்ணணும்.
வேற தீர்வு இருக்கு,
நீங்க அந்த
சரி. ஓ
வேற தீர்வு இருக்கு,
புரோரேட்டா, ஆமா எழுபத்தி ஒண்ணு புரோரேட்டா அடிப்படையில
செவன்டி ஒன் எழுபத்தொன்னு எழுபத்தொன்னு
வேற தீர்வு இருக்கு.
பண்ணணும்.
வேற.
உத்தரப்பிரதேசம் எப்படி
பண்றப்பதான் நீங்க பண்ண முடியும்.
சார்.
பிரிச்சீங்களோ அந்த மாதிரி இன்னும்
இல்லைன்னா
சார் ஒரே ஒரு
மூணா பிரிங்க, வேலை முடிஞ்சது.
சரி, இடைவேளைக்கு அப்புறம் பேசுவோம்.
இதுக்கு இதுக்கு அரசு
இல்ல இல்ல ஒரு பத்து செகண்ட் ஒன்னே ஒண்ணு
உத்தரப்பிரதேசம் மூணா பிரிங்க,
அரசியல் சட்டத்தை திருத்த முடியும்
இல்ல இல்ல பத்து
tamilnadu ரெண்டா பிரிங்க, மேட்டர் முடிஞ்சு
tamilnadu ஏன் சார் ரெண்டா பிரிக்கணும்?
ஆ
சார். மக்கள் தொகை அதிகமா இருக்கு சார்.
அப்போ ஊபியில பிரிக்கணும், ஊபியில பிரிக்கணும் சார்.
பெரிய பிரச்சனை இருக்கு.
கொங்கு மண்டலம் கதை நான்
சார்
இல்ல, ஊட்டி ஊப்பிய பிரிக்கணும்னு டிடிஎஸ் அன்னைக்கே சொல்லிட்டாரு
சொல்றேன் வரேன்.
இப்போ சார் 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 சொன்னதுக்கு ஒரு ஆதரவா ஒரு கருத்து சார்.
நாம யூபி பிரிங்க, நாலா பிரிங்க.
அவர். கொங்கு மண்டலம் கொங்கு மண்டலங்காரு.
அவர் விடுங்க சார். எழு சார் எழு சார் எழுபத்தி ஒண்ணுல சார் சொன்ன புள்ளி வர கரெக்ட்.
ஏங்க அது மண்டலம் தானேங்க அது.
tamilnadu வந்து நாலு கோடி சொச்சம் சார். அதே எழுபத்தி ஒண்ணுல பீகார் வந்து நாலு கோடி சொச்சம் சார். இன்னைக்கு த பிரி பிரிஞ்ச பிறகும் மக்கள் தொகை வந்து பயங்கரமா இருக்கு.
ஜார்க்கண்ட் பிரி அப்புறம் பிரிஞ்சது, பீகார் பிரிஞ்சது.
ஜார்க்கண்டை பிரிஞ்சுதா?
பிரிஞ்ச மாநிலத்துக்கு எவ்வளவு இருக்கு?
பிரிஞ்ச பிறகு
உத்தராஞ்சல் பிரிஞ்சுதா?
பிரிஞ்ச மாநிலத்துக்கு எவ்வளவு இருக்கு?
சார் நீங்க சார் பிரிஞ்ச பிறகும் tamilnaduோட பல மடங்கு பீகார்ல வந்து
அஞ்சு சீட்டு.
சரிப்பா, இப்ப நான் இல்ல நான் என்ன கேட்கிறேன், மக்கள் அவன் இஷ்டத்துக்கு குழந்தை பெறானா என்னையா பண்ண முடியும்?
கூட இருக்கு. அப்ப எப்படி கொடுக்க முடியும்
இதுக்கு ஒரு சட்டம் போட முடியுமா?
சார்?
இது
tamilnaduக்குள்ளேயே பண்ண முடியாது.
இல்ல இல்ல
டெமோக்ரஸியா, இது டிக்டேட்டர்ஷிப்பா?
சார்.
இல்ல சார்.
இல்லங்க, நீங்க மக்கள் தொகை கட்டுப்படுத்தணும்ன்றது எதற்காக சொன்னோம் இந்தியால? நம்முடைய வறுமை, நம்முடைய பொருளாதார அடிப்படையில மக்கள் தொகையை
நம்முடைய
சார் எல்லாருக்கும் பண்ணுவான் சார்.
கட்டுப்படுத்தணும்னு தான் கொண்டு வந்தது. கொண்டு வரும் பொழுது
ஐயா
அங்க பண்ணல சார்.
இன்றைக்கு tamilnadu முன்னேறி இருக்கிறது
சரி சரி ஐயா,
சார்
பொருளாதாரத்திலும் சரி எல்லாவற்றிலும்.
நம்ம வர சார், வரேன் டிடிஎஸ்.
ஒரே ஒரு சட்டம் கொண்டு வாங்க சார், ஒரு வரி சார், ஒரே வரி சார், ஒரு சட்டம் கொண்டு வாங்க சார்.
சரி சரி
ரெண்டு குழந்தைக்கு மேல பெத்தா அரசு சலுகை இல்லைன்னு சொல்லிடுங்க சார்.
சரி,
அது அது அப்படி அப்படியே சமமாயிடும் சார்.
அப்படி சொல்றீங்க.
இப்போ ஒரு இடத்துல வீங்கிட்டு இருக்கு இல்லையா, அது பிரச்சனையா இருக்கு சார். சொல்லுங்க.
இல்ல, அவர் சொல்றது இந்த டீலிமிட்டேஷன் எல்லாம் விட்டுருங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டு. அவநம்பிக்கையின் உச்சபட்சம் தான் இது போன்ற விவகாரங்கள்.
ஆமா, பாஜக மீதான அவ அவநம்பிக்கையின் உச்சபட்சம் தான் இது.
இல்ல இல்ல பாஜக இல்ல இல்ல பாஜக உச்சபட்சம் இல்ல சார்.
ஆமா, அதுதான் எங்களோட போராட்டம்ன்றது.
இல்ல இல்ல திரு சந்திரசேகர், சரி சந்திரசேகர் விடுங்க.
இங்க என்ன வேற என்ன?
இதுக்கு பாஜகவுடைய ஒரு உள்திட்டம் இருக்கலாம் அரசியல், அது தப்பு இல்லை. ஆனா நீங்க நான்
அது தப்பு இல்லைன்னு எப்படி சொல்லுவீங்க நீங்க?
தப்பு தான், அதான் தப்பு.
தப்புன்னு தானே சார் பேசிட்டு இருக்கோம்.
இல்ல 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 உள்திட்டம் உள்தி எண்பத்தி சார் எண்பத்தி ஒன்னு ஒரு நிமிஷம் எண்பத்தி ஒன்னாவது ஒரு நிமிஷம் எண்பத்தி ஒன்னாவது கான்ஸ்டியூஷன் படி நைன்டீன் செவன்டி சிக்ஸ்ல அமெண்ட்மெண்ட் நடந்திருக்கு, அது சட்டப்பிரகாரமானது.
நீங்க கெஜ்ரிவாலை மமதாவை ஜெயிக்க சொல்லுங்க.
பாஜக தங்களுக்கு வாய்ப்பா நாங்க வெற்றி பெறுவதற்கு நல்லா தான் இருக்குன்னு செய்யலாம், அதைத்தான் உள்நோக்கம்னு சொல்றது. இப்ப நீங்க ஏன் ஒரு அவநம்பிக்கை தொடறீங்க? வட இந்தியாவில ஏன் ஜெயிக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்க?
சார் ஜெயிக்கிறது தோக்குறதே பிரச்சனை இல்லை சார்.
இல்ல இல்ல இல்ல, நீங்க சொல்றது தவறுங்க.
திமுகல இருந்து நிறைய
இல்ல
இல்ல
பணம் வருமே,
இல்ல
இல்ல, நீங்க சொல்றதே தவறு.
ஜெயிக்கிறது தோக்குறதே பிரச்சனை இல்லை சார்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், இது அவர் கூட சொன்னாரு, இது வந்து மக்களிடம் இல்ல, நீங்க நாங்களே கிடையாதுங்க, இது கட்சி
சரி சரி, நீங்கன்னா congress.
ஆ
ரீதியாவே கிடையாதுங்க,
சரி,
ஹிந்தி கூட்டணின்னு வச்சுக்கோங்க.
ஒரு மாநில ரீதியாகங்க. இது வந்து கூட்டாட்சி தத்துவத்தின் அடிப்படையில் நடைபெற நடைபெற ஜனநாயகம்.
கரெக்ட் கரெக்ட்.
இதுல இந்த கூட்டாட்சியே சிதைக்கப்படுதுன்றது தானே ஒரு இப்பவே வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறதெல்லாம் முன்னாடி சொல்லியிருக்காங்க அந்த காலத்துல.
ஆமா, வார ஐயா வார.
இது அது அப்போ இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குரல் குறைந்து கொண்டிருக்கும் நேரத்துல, அது குறைந்து கொண்டிருக்கும் நேரம், ஒரு நிமிஷம், அது குறைந்து கொண்டிருக்கும் நேரத்துல நீங்க அதுக்கு வலு சேர்க்கிற அளவுக்கு இது செய்யக்கூடாதுன்றதுதான் எங்களுடைய முடிவு.
அது திமுக ஓட்டுக்காக பிரச்சாரம் பண்ணது. திமுக வந்து ஓட்டுக்காக பிரச்சாரம் பண்ணது.
நீங்க புரூட்டல் மெஜாரிட்டி, அதாவது என்ன சொல்றாரு, மெஜாரிட்டி அடிப்படையில தான் தீர்மானம் பண்றோம், மெஜாரிட்டி மக்கள் தீர்ப்புல தான் வந்திருக்கோம், அதனால செயல்படலாம்னு நினைக்கிறாரு. அது கிடையாது. இரண்டு எம்பிக்கள் எதிர்கட்சியில இருந்தா கூட அதற்கும் மரியாதை கொடுக்கணும். நீங்க நீங்க இதுன்றது பாராளுமன்றம் என்பது வந்து இரண்டு எம்பிக்கள் இருநூறு எம்பிக்கள்ன்றது எண்ணிக்கை கிடையாது. அந்த எதிர்கட்சிகளுக்கு இன்றைக்கு வாக்களிச்சிருக்காங்க. நீங்க எத்தனை சதவீத வாக்குகளோட நீங்க வந்திருக்கீங்க அப்படி பாத்தீங்கன்னா சதவீத அடிப்படையில பேசலாமா?
இல்ல அது அந்த சதவீதம் அப்படி இந்தியாவில் அந்த முறை இல்ல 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 ஜெர்மன்ல அந்த முறை இருக்கு,
எத்த அப்படி பேச முடியுமா? இல்லை. அதனால தான் ஏற்றுக்கிட்டு இருக்கோம், ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். ஆனாலும் எதிர்கட்சியை மதிக்க வேண்டும். நீங்க மொழி பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம், ஒரே ஒரு வார்த்தை மட்டும் அதுல சொல்லிடுறேன். நீங்க அதுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம் சொல்லிடுறேன். பாஜகவிற்கும் congress உக்குமே நீங்க சொல்லிட்டு இருக்கீங்கல்ல, அதற்கும் உள்ள வித்தியாசம். மொழி பிரச்சனை வந்த பொழுது இந்தி திணிப்புக்கு எதிராக இங்கு ஒரு பெரிய வலுவான ஒரு போராட்டம் நடந்து கொண்டிருந்த பொழுது ஐம்பத்தி ஒன்பதுல நேரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல பாராளுமன்றத்தில் உறுதியளிக்கிறார். நேரு எழுந்திருச்சு உறுதியளிக்கிறார், இல்லை இந்தி பேசாத மாநிலங்கள் விரும்பாத வரை இருமொழி கொள்கை தொடரும் சொல்றாரு.
திணிக்கப்படாது. ஆமா ஆமா
சரி, ஐம்பத்தி ஒன்பது முடிஞ்சிச்சு.
இப்பயும்
ஆமா
ஆனா அறுபத்தி ஒண்ணு மறுபடியும் அந்த பிரச்சனை எழுந்த பொழுது ராஜேந்திர பிரசாத் தமிழகத்துக்கு விசிட் பண்றாரு, திமுக கருப்பு கொடி காட்டுவோம் என்று அறிவிக்கிறாங்க.
திணிக்கலையே.
உடனே இந்தி உடனே அங்க ரெண்டு எம்பி தான் திமுக, நீ ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப இருந்தது இரண்டே எம்பிக்கள். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னில் கடிதம் மூலமாக உறுதிமொழி அளிக்கிறார் நேரு அவர்கள். வந்து கடிதம் மூலமாக உறுதிமொழி அளிக்கிறார், நான் வந்து இதற்காக உறுதி தருகிறேன், இந்தி பேசாத மாநிலங்கள் தமிழகத்திற்கு விலக்கு உண்டு, இருமொழி கொள்கை தொடரும்னு உறுதியளிக்கிறார். அடுத்தது அது மட்டுமல்ல, அதே இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அந்த ஆட்சி மொழிகள் சட்டத்துல இந்திரா காந்தி அவர்கள் திருத்தமே செய்யறாங்க. இன்னைக்கு வந்து அரசியல் சட்டத்திலேயே நம்மளுக்கு பாதுகாப்பு உண்டு இருமொழி கொள்கைக்கு நம்ம தமிழ்நாட்டில்.
எனக்கு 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 ரெண்டு விஷயம் பிடிச்சிருக்கு.
அது தெரியுமா? ஃபர்ஸ்ட் உங்களுக்கு இதெல்லாம் கொடுத்தது உறுதிமொழி ரெண்டு எம்பி உள்ள ஒரு கட்சிக்கு கொடுத்தது, இருநூறு எம்பி வச்சுக்கிட்டு போராடல.
சந்திரசேகர்
ஆனால் இது இவர்கள் நினைப்பதெல்லாம்
ஐயா என்னமோ கேட்குறாங்க கேளுங்க.
இந்த சந்திரசேகர் ஐயா பேசினதுல எனக்கு ரெண்டு பிடிச்சிருக்கு.
புரூட்டல். ஒரே ஒரு விஷயம், நீங்க நீங்க இல்லங்க இருக்கல இருக்கலாங்க.
இந்திய திணிச்சது congress, அந்த டைம்ல நாங்க வாக்குறுதி கொடுத்தோம், இப்பயும் இந்தி திணிக்கப்படலை. மூன்றாவது மொழியா தான் படிக்க சொல்றோம், தாய்மொழியில தானே படிக்க சொல்றோம், எங்க இந்தியை திணிக்கிறோம்?
ஏங்க நீங்க யாரு நீங்க நீங்க அது சாய்ஸ் நீங்க சொல்றதே தவறுங்க. நான் சொல்றது நீங்க இந்தியாவில் உள்ள இருபத்தி ரெண்டு மொழி இருக்குன்னு சொல்றீங்க, ஆட்சி மொழி எந்த மொழி வேணாலும் படிக்கலாம்னு சொல்றீங்க.
இல்ல, பார்டர் ஸ்டேட்டை தான் சொல்லுவாங்க.
அங்க வந்து ஆனா நீங்க ஒரே நிமிஷம் கேளுங்க. ஆனா பதினாறு மொழியோ பன்னெண்டு மொழியோ சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனா என்ன ஆகுதுன்னா இவங்க என்ன என்ன ஆகுதுன்னா இன்னைக்கு அந்த இதுல புதிய கல்விக் கொள்கை திட்டத்துல இந்தி பண்டிட் நியம நியமனத்திற்கு நிதி ஒதுக்கி இருக்காங்க. மத்த மொழிக்கெல்லாம் ஏன் ஒதுக்கல? நீங்க பதினாறு மொழிக்கும் ஒதுக்குங்க.
இருக்கிற
ஒதுக்கி அத்தனை ஒடியா மொழிக்கெல்லாம் இங்க போடுவீங்களா? இங்க ஒரு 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 கல்வி இருக்கிறது,
நீங்க எதுன்னு சொல்லுங்க, எதுன்னு சொல்லுங்க பேசுவோம்.
துளூருக்கு
ஒரு ஸ்கூல் இருக்கு. அந்த ஸ்கூல்ல ஐம்பது பிள்ளைங்க இருக்காங்க.
அதைத்தான் கேட்குறேன்.
ஒருத்தர் வந்து மலையாளம் கேட்கிறாரு, ஒருத்தர் ஒடியா கேட்கிறாரு, ஒருத்தர் ராஜஸ்தானி கேட்கிறாரு.
கேட்க மாட்டாங்க,
பண்ணுவீங்களா?
இல்லை கேட்க மாட்டாங்கன்னு எப்படி
கேட்க மாட்டாங்க,
ஏன் ஏன் நீங்க அதை நீங்க அதை
சொல்றீங்க? கேட்டா கொடுக்கணும் இல்லை ஐயா.
இல்ல கேட்க மாட்டாங்க.
நீங்க சாய்ஸ் வந்து ஒண்ணுதான் வைப்பீங்க.
நான் சொல்லிடுறேன், உங்களுக்கு காரணம் சொல்லிடுறேன்.
அங்க நீங்க
ஐயா டிடிஎஸ் இப்போ ஒரு புள்ள வந்து சொல்லுது, இப்போ சென்னை கே கே நகர் அசோக் நகர்ல நில்லுங்க, ஹிந்தி பண்டிட்டு மலை போல குவிஞ்சிருக்கிறாங்க. நான் வந்து காஷ்மீரி அந்த மொழி இருக்கா அந்த இருபத்தி ரெண்டு ஆட்டில் எங்க இருந்து நீங்க டீச்சர் கொடுப்பீங்க?
இங்க பாருங்க,
கொடுப்பீங்க. இல்ல நியமிச்சாதானே.
அதுதான் உங்களுடைய திட்டம்.
இல்ல இல்ல தப்பு,
எங்க இருந்து கொடுப்பீங்க?
இவர்களுடைய சிஸ்டம் என்னன்னா அவர்கள் முன்பே நியமிச்சுட்டு அதை செய்வாங்க.
நீங்க தப்பு, நீங்க திரும்ப திரும்ப ஒரு தப்பு. அதாவது அம்மட்டன் பையன் அம்மட்டன் ஆகலாமான்னு ஒரு கருத்து முதல்ல சொன்னாங்க பாருங்க,
ஐயா என்னமோ சொல்றாங்க. சா அதெல்லாம் சொல்லாங்க,
இல்ல இதெல்லாம் இல்ல இல்ல அதை சொல்லாதீங்க,
அந்த மாதிரி. இல்ல இல்லைங்க, அவங்க சொன்ன வார்த்தைகளை நான் திரும்ப சொல்றேன்.
அதெல்லாம் அதெல்லாம்
நீங்க
அந்த மாதிரி கதை விடுற வேலையை
நம்ம சாதி மென்ஷனே பண்ணக்கூடாது.
பண்ணக்கூடாது பண்ணக்கூடாது.
இங்க பாருங்க சார், ஒரு நிமிஷம் சொன்னதை சொல்றேன் சார்.
இல்லை நீங்க சொல்றது நாளைக்கு பிரச்சனை ஆயிடக்கூடாங்கிற நான் சொல்றேன்.
சார் சொன்னதை சொல்றேன் சார்.
எப்பொழுதுமே நம்ம அந்த அந்த சரி ரைட்
அப்படி சொல்லிட்டு அவங்க பையன் மட்டும் அவங்க அரசியல்வாதி ஆனாங்கிறதுக்காக சொல்றேன். கேள்வி என்னன்னா, பார்டர் ஸ்டேட்ல இருக்கக்கூடியவங்க படிக்கிறதுக்கு தான் மூணாவது மொழியை பிரதானமா சொல்றோம்.
ஏங்க இன்னைக்கு ஒரே ஒரு கருத்து மட்டும் அதுக்கு சொல்லிடுறேன்.
தமிழ்நாட்டை சுத்தி இருக்கிற
இல்ல அதுக்கே சொல்லிடுறேன்.
சொல்லி முடிக்கட்டும் ஐயா சொல்லி. ஆ
அதுக்கு நீங்க இன்னைக்கு ஓசூர் போங்க, பார்டர் ஸ்டேட் கர்நாடகா, அங்க எல்லாம் சொல்லி சாதாரணமா பண்ணல, அங்க கன்னடம் படிச்சுக்கிட்டு இருக்காங்க ஸ்கூல்ல எல்லாம் படிச்சுக்கிட்டு இல்ல படிச்சுக்கிட்டே இருக்காங்க.
எல்லாரும் கன்னடம் தெரியும் தெரியும் படிக்கிறாங்க. ஆ
மும்மொழி கான்வென்ட்லயா உயர்நிலை பள்ளியிலையா?
அதே மாதிரி இங்க கும்மிடி இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் கும்மிடி பூண்டி
சி
கான்வென்ட்லயா உயர்நிலை பள்ளியிலையா
இந்த பக்கம் எல்லா இந்த
சித்தூர் சித்தூர் பக்கம்,
சார்?
பக்கம் இந்த பக்கம் சித்தூர்
உயர்நிலை பள்ளியில நீங்க எப்படி சார்
ஆ
பக்கம் கும்மிடி பூண்டி
கொண்டு வருவீங்க கன்னடத்தை?
கும்மிடி பூண்டி பக்கம் அது தெரியும்.
பக்கம் பண்ணுங்க, தெலுங்கு படிச்சுக்கிட்டு இருக்காங்க.
சார்
எல்லா இடங்கள்லயும் பார்டர் ஸ்டேட்ல ஏன்
அப்புறம் கேர கேரளாவில் நம்ம பாடசாலை இந்த பக்கத்தில்
சார் தப்பா தப்பா சொல்றீங்க சார்.
கோயம்புத்தூரை தாண்டி பார்டர் எடுத்தீங்கன்னா மலையாளம் படிச்சுக்கிட்டு இருக்காங்க.
மலையாளம் தெரியும்.
இல்ல சார், தப்பா சொல்றீங்க.
அதனால தெரிவது மட்டுமல்ல, சொல்லி கொடுத்து கொண்டே
ஆ
கான்வென்ட்லயா அரசு உயர்நிலை பள்ளியான்னு எனக்கு விளக்கம் கொடுங்க.
டீச்சரே இருக்காங்க, டீச்சரே இருக்காங்க. ஏன்
கான்வென்ட்ல படிக்கிறத பத்தி எனக்கு கவலை இல்லை, அவங்க எல்லா இடத்துலயும் கான்வென்ட்டை கொண்டு வருவாங்க சார்.
சரி சரி.
ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் ஒரு வரி மட்டும் தான் சார். இந்த வடக்கு வாழ்கிறது தெற்கு தேழ்கிறதுன்னு எங்க தாத்தா எனக்கு சொல்லி கொடுத்தாரு சார்.
தெற்கு தீ
நானும் அப்புறம் எங்க அப்பாவை எங்க தாத்தா எங்க அப்பாலாம் சொல்லி கொடுத்தாங்க சார்.
யாரு உங்க தாத்தாவா?
எனக்கு ஒரு கேள்வி வந்தது சார், இந்தியாவிலேயே ஆறு ஜிடிபி அதிகமாக வர்ற மாநிலம் எதுன்னு கொஞ்சம் சொன்னாங்க சொன்னீங்க அப்படின்னு சொன்னா tamilnadu அதில் இருக்குது, கர்நாடகா அதில் இருக்குது,
அது கேட்கல, அது கேட்கல சார்.
இருக்கு, மகாராஷ்டிரா இருக்கு, மகாராஷ்டிரா இருக்கு.
தெலுங்கானா அதில் இருக்குது, மகாராஷ்டிரா அதில் இருக்குது. வடக்கு எங்க சார் வாழ்ந்தது, தெற்கு எங்க சார் தேஞ்சது?
அதை தான் இங்க இந்த ஜிடிபி எடுத்து நீங்க அங்க கொடுத்துடுறீங்கிறாங்க.
அதுக்குதான் இன்னைக்கு பழி வாங்கிட்டு இருக்கீங்களே, அதுக்குதான் இன்றைக்கு பழி
அந்த எங்க தாத்தா காலத்துல
உங்கள்கிட்ட
வாங்கப்படுகிறது.
சார், எங்க தாத்தா
வளர்ச்சியே இல்லையே.
அதற்குத்தான்
அப்பா காலத்துல கேட்கிறேன் சார்.
உங்க தாத்தா உங்க தா ஐயா ஐயா இருங்க ஐயா டிடிஎஸ் என்ன சொல்றாங்கன்னா, தெற்கு தானே எல்லாம் சிறப்பாக இருக்கு, ஆனால் நீங்கள் பட்ஜெட்டே பீகாருக்கு போட்டுட்டீங்களே எங்கள்கிட்ட இருந்து எடுத்து
அதற்குத்தான் இன்றைக்கு பழி வாங்கப்படுகிறார்கள்.
எங்க தாத்தா காலத்துல பீகாருக்கு எங்க சார் போட்டீங்க?
அப்படின்னு
நான் சொல்றது வடக்கு வாழ்கிறது தெற்கு தேழ்கிறதுங்கிறது நாலு முறை புத்தம் புதிய காப்பியில ரிலீஸ் ஆயிருக்கா இல்லையா?
தாத்தா காலத்தில் இப்போ. ஆமாம் சார்,
ஆனா அது பொய்ங்கிறதுக்காக சொல், நீங்க சொல்றது எல்லாமே பொய்
பொய் கிடையாது சார்.
சார் பாண்டியன் ஐயாட்ட கேட்போம் சார்.
அப்படின்னு புரிய வைக்கிறதுக்காக சொல்றேன்.
டிடிஎஸ்.